மத்திய அரசு நேரடியா பட்ஜெட்டுக்கு நீ எவ்வளவு பணம் கொடுத்த, அதுதான் 29 பைசா. அதனால்தான் நம்முடைய தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நாம் முடிவு செய்திருக்கின்றோம், எங்களுடைய அரசியல் மரியாதையான அரசியலாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டும் பொழுது நாங்களும் அந்த கோட்டை தாண்டுவோம். 29 பைசா மோடி என்று சொன்னால் கஞ்சா உதயநிதி என்று திரும்ப நீங்க சொல்லுங்க, கஞ்சா உதயநிதி என்று நீங்கள் சொல்லுங்கள். நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா. தமிழ்நாடு வளர்ந்திருக்கோ இல்லையா, கஞ்சா விற்பனை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா பெரு நகரத்தில் இருக்கக்கூடிய கஞ்சா என்பது கிராமத்துல பஞ்சாயத்துக்குள்ள நீ கஞ்சா எட்டி பார்த்திருக்க. எப்படிங்க ஐயா வந்துச்சு? எப்படி வந்துச்சுங்க ஐயா? இதை பத்தி பேசுறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என் மீது வழக்கு போட்டிருக்கார் சென்னையில. அவரே என் மீது வழக்கு போட்டிருக்கார். ஓ, அது கஞ்சாவுக்கு முதல் குடும்பத்திற்கும் தொடர்புன்னு சொல்லிட்டான், அதனால அவருக்கு மானம் போயிருச்சு. நம்ம மானம் இருந்தா தாங்க ஐயா போகணும். 70 ஆண்டு காலமாக என்ன மானம் நீங்க வச்சிருக்க, எனக்கு மானம் எதுக்கு போச்சு? அதனால் சகோதர சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது 33 காலமாக விடியல் என்று சொல்லி மக்களை சுடுகாட்டை நோக்கி இழுத்து சென்று கொண்டிருக்கின்றார். சுடுகாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்திருக்கின்றார்கள், விடியல் காட்டில். இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் நீங்க வைக்கணுங்க ஐயா, அக்ரஸிவா பேசணும். ஒரு ஒரு வீட்டுல ஏறி இறங்கி மக்கள் முன்னால் உட்கார்ந்து நீங்க சொல்லணும், நாம் என்ன செய்திருக்கின்றோம், இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார். ஐயா, கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கோம், விதவிதமா கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கிறீங்களா? அதாவது நிலை கட்டணம் உயர்வா, நமக்கு நிலை கட்டணம்னா என்னன்னே தெரியாது, அது உயர்த்துறானு. பீக் அவர், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் பீக் அவர், பீக் அவர் கட்டண உயர்வு. சரிப்பா, ஐயோ இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், நம்ம சோலார் கீலார் போட்டு அதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம், அதுக்கு யூனிட்டுக்கு 1 ரூபா 10 பைசா அதுல ஏத்து. இது போன்ற மின்சார கட்டணத்தை விதவிதமாக உயர்த்தி இந்தியாவில எந்த ஆட்சியிலும் யாரும் பார்த்ததில்லை. எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. பால் விலை, தயிர் விலை ஏத்தாது என்னங்க இருக்கு, சொத்து வரி உயர்வு, தண்ணீர் எல்லாத்தையும் ஏத்திட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்திருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.